Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குறும்பும் சேட்டையும் கலந்த நம்ம பூனையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூனையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று காட்டு பூனை, இன்னொன்று வீட்டு பூனை. காட்டு பூனை பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடும். ஆனால் நம்ம வீட்டு பூனை வெஜ்ஜும் சாப்பிடும், நான்வெஜ்ஜும் சாப்பிடும். இதை ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு யார் வளர்க்க ஆரம்பித்தாங்கன்னா ஆஃப்ரிக்காவில் தான் வளர்க்க ஆரம்பித்தாங்க பெட்டா.
இதில் எலும்பு எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு இரநூத்தி ஆறு எலும்புங்க. ஆனால் பூனைகளுக்கு இரநூத்தி முப்பது எலும்பாமாங்க. இரநூத்தி முப்பது எலும்புலையும் இதோட வால் பகுதியில் தான் பத்து பர்சன்டேஜ் ஆஃப் எலும்பு இருக்காமாங்க. இதோட உள்ளங்கால் பால மட்டும்தான் வியர்வைகளை வெளியேற்றுவதற்கான சுரப்பிகள் இருக்காமாங்க. உடம்பு ஃபுல்லும் இவ்வளவு முடி இருந்தாலும் இதுக்கு வேக்காதாமாங்க. உள்ளங்கால் மட்டும்தான் வேக்குமா.
இதோ இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றப்போ மூணு டைம் ருசித்து பார்த்து அதில் நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் சாப்பிடுமாமாங்க. இது எப்பவுமே அதிகமாக யாரு மேலேயும் நம்பிக்கை வைக்காதாமாங்க.
அதிக நம்பிக்கை இல்லாத உயிரின்னு கூட சொல்லலாமுங்க. நம்ம வீட்லேயே வளர்க்குற பூனைனாலும் நம்ம போடுற சாப்பாட்டை ஃபஸ்ட்டு மூணு டைம் லைட்டாக ருசித்து பார்த்துட்டு அந்த சாப்பாடு வந்து நம்பிக்கைக்குரிய சாப்பாடுனா மட்டும்தான் வந்து சாப்பிடவே ஆரம்பிக்குமாமாங்க.
இதோட எடை பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜிலிருந்து செவன் கேஜிக்குள்ளே இருக்குங்க. உலக சாதனைக்காக தான் டுவெண்ட்டி ஒன் கேஜி உள்ள பூனையை வளர்த்திருக்காங்கங்க.
இதோட முதுகு பகுதியும் தலைப்பகுதியும் மிதக்கும் விலா எலும்புகளால் இணைக்கப்பட்டிருக்குங்க. இது பெரிய என்ன அட்வான்டேஜ் பூனைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன பொந்தில் தன்னோட இரைய பார்த்துருச்சுனா கூட அதோட தலைப்பகுதி உள்ளே நுழைஞ்சிச்சு அப்படின்னா உடம்பு பகுதியை குறுக்கிட்டு உள்ளே நுழைஞ்சிருங்க. த அதோட தலை போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் அதோட உடம்பு ஃபுல்லும் போகுமாமாங்க. அதனால இதுக்கு வேட்டையாடுறது செம ஈஸியாக போச்சுங்க.
இதோட முன்னாங்காலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நகம் இருக்கும், பின்னாங்காலில் நாலு நகம் இருக்குங்க. அப்புறம் ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்ததுன்னா அதில் பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் தூங்கியே நேரத்தை செலவழிக்குங்க. இது ரொம்ப சுபபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் செவன்ட்டி பர்சன்டேஜ் தூங்கிக்கிட்டே இருக்குங்க.
பூனை நடக்கும்போது சத்தமே வராது. ஏன்னு தெரியுங்களா? அதோட கால் பகுதிக்கு கீழே தோல் வந்து மெத்தையான ஒரு அமைப்பை பெற்றிருக்குங்க. அதனால் அது நடந்தால் சுத்தமாகவே சத்தம் வராது. அதனால தான் மனுஷங்க நடக்கும்போது சத்தம் வரலைனா கூட பூனை மாதிரிக்கு நடக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்கங்க.
தன அதோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி குட்டி போடுமாமாங்க. அதை அந்த குட்டிகளை ரெண்டு மாதம் தன்னோட வாயிலேயே தூக்கிட்டு போகுங்க.
இரைக்காக பார்த்தீங்க அப்படின்னா வாயில் தூக்கிட்டு வந்து பால் கொடுத்து பழையபடி அதோட இடத்துக்கு தூக்கிட்டு போயிருங்க. நம்ம வீட்டு பூனையே அப்படித்தான். ரெண்டு மாதம் ஆயிருச்சு அப்படின்னா அதோட இரையை அதே வேட்டையாடி சாப்பிட்டுக்கும், வீட்டில் ஊற்றுற பாலையும் குடிச்சுக்குங்க. ரெண்டு மாதம் ஃபுல்லாக டேக் கேர் பண்ணிக்கிறது அம்மா பூனையோட வேலைங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு மடங்கு இதுக்கு மோப்ப சக்தி அதிகங்க மனுஷங்களை விட. நாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் நுகர்ந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த பூனை நம்மளை விட பதினாலு மடங்கு அதிகம் இருக்கிறதுனால அதை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து அது ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னா இனிப்பு சுவையை இதனால் டேஸ்ட் பண்ணவும் முடியாது, நுகர்ந்து கண்டுபிடிக்கவும் முடியாதுங்க. டேஸ்ட்டு தெரியாத ஒரே இது இனிப்பு மட்டும் டேஸ்ட்டு மட்டும்தாங்க.
இதோட ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுலேருந்து நாற்பது ஆண்டு வரைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் அதிக பார்வை திறன் இருக்குங்க. அதனால ஈஸியாக நைட்டில் கூட அதோட இரையை தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்டுக்க முடியுங்க.
இதோட தாடையில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு பற்கள் இருக்குங்க. மனுஷங்களோட பற்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு பற்களுங்க. முப்பத்தஞ்சு பல்லும் கோரைப்பல்லு. கோரைப்பல்ல என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட இரையை இதனால் மென்று சாப்பிட முடியாதுங்க. ஆனால் ஒரு இரையை பிடிச்சிருச்சு அப்படின்னா அது மாமிசமாக இருந்தால் கூட வந்து துண்டு துண்டாக கடிச்சே பண்ணிருங்க. அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குங்க அந்த கோரைப்பற்களுக்கு. இன்னொன்று தெரியுமாங்க, பூனையோட யூரியன் வந்து நைட்டு ஒளிருங்க. அந்த லைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒளிரும். அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து இது இருக்குங்க. இதோட நைட்டோட பார்வைத்திறன் கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பார்வைத்திறனை விட ஆறில் ஒரு பங்கு வந்து வெளிச்சம் இருந்தால் கூட ஈஸியாக வந்து அதனால் பார்க்க முடியுமாமாங்க. அதனால தான் பூனைக நைட்டில் வேட்டையாடுதுங்க. இன்னொன்று தெரியுமாங்க, சிறந்த கேட்கும் திறன் கூட இதுக்கு உண்டாமாங்க. அதனால தான் நாம் மீனா அப்படின்னு சத்தம் போட்டாங்கோட ஓடி வந்துடுதுங்க சாப்பாட்டுக்கு. அதோட பாசத்தை நம்மளுக்கு எப்படி காமிக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாலாட்டுங்க, ரெண்டாவது உரசும், மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பக்கத்தில் வந்து சேர்த்தி படுத்துக்குங்க. இது வந்து பூனை வந்து நம்மளோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுக்கான இதுங்க. நாம் நாய்க்குட்டிகளை அடிக்கொருக்கா குளிச்சு விடுறோம், ஆனால் பூனைக்குட்டிகளை அப்படி குளிச்சு விடுறது இல்லை. ஏன் அப்படின்னா அது இயற்கையாகவே தன்னோட உடம்பை அதே சுத்தம் பண்ணிக்கிற அளவுக்கு அதுக்கு தகவமைப்பு இருக்குங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? அது சாப்பிட்டு முடிச்சதையும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட நாக்கால் உடம்பு ஃபுல்லும் நக்குங்க. எதுக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? தன்னோட உடம்பை தானே சுத்தம் பண்ணிக்குங்க. அந்த நாக்கில் வந்து சுத்தம் பண்ணி அந்த உடம்புல இருக்கிற முடி ஃபுல்லும் நாக்குக்கு வந்துட்டா ஃபுல்லு முடியுமே வந்து பந்து மாதிரிக்கு சுருட்டிருமாமாங்க. சுருட்டி கீழே துப்பிருமாமா. அந்த அளவுக்கு வந்து இதோட அமைப்பு வந்து நாக்கில் இருக்குங்க. இதோட நம்ம வேட்டையாடும் திறன் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப முப்பத்தி மூணு பாலூட்டி வகைகள் வந்து இந்த பூனையினால தான் வந்து அழிஞ்சிருக்குதாமாங்க உலகத்தில். பறவைகளையும் பாலூட்டிகளையும் முப்பத்தி மூணு உயிர்களை வந்து அழிச்ச பெருமை வந்து இந்த பூனைக்கு உண்டுங்க. அவ்வளோ வேட்டையாடும் திறன் கொண்டதுங்க. வேட்டையாடி அதிகம் சாப்பிட்ற நூறு இனங்களில் இது வந்து மிக் மிக முக்கியமான ஒன்றாமாங்க.
நம்ம ஒருத்தங்களை பார்த்து இன்ட்ரோ கொடுக்கணும்னா ஹேண்ட் ஷேக் கொடுப்போம், ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டுலாம் கேட்போங்க. ஆனால் இந்த பூனையோட க்ரீட்டிங் எப்படி இருக்கும்னு தெரியுங்களா? இன்னொரு பூனையும் இந்த பூனையும் மீட் பண்ணிக்கிச்சுன்னா அதோட மூக்கு உரசுங்களாங்க. அதான் அதோட லாங்குவேஜில் க்ரீட்டிங்ஸ் ஆமாங்க. இன்னொன்று என்னன்னு தெரியுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூனையை வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு நம்ம கூட ரொம்ப ஜாலியாகவும் சேட்டை பண்ணிக்கிட்டு நம்மளை ரொம்ப கவருதுங்க. ஆனால் ஒரு உண்மை தெரியுங்களா? முன்னாடிலாம் காட்டில் புலி மாதிரி வேட்டையாடி சாப்பிடுமாமாங்க. அது மட்டும் இல்லைங்க, சில அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பூனையை கண்டு பயப்படுமாமாங்க. கேட்குற கொஞ்சம் காமெடியாக இருக்கும், ஆனால் இதாங்க உண்மை. பூனை பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தாங்க மனுஷங்க கூட பழகவே ஆரம்பிக்கும். ஒரு வேளை நாலு மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம மனுஷங்க கூட மிங்கிலே ஆகாதுங்க. நீங்கள் நிறையா டைம் பார்த்துருப்பீங்க, இந்த தெருவில் எல்லாம் எல்லா பூனையும் பார்த்து நம்மளை சீருங்க. அது காரணமே இதாங்க.
பூனை பார்த்தீங்க அப்படின்னா மியாவ் மியாவ் அப்படின்னு வந்து சவுண்ட் எழுப்புறது எதுக்காக அப்படின்னா நம்மளை வந்து சாப்பாடோ பாலோ ஊற்ற சொல்லிங்க. ஆனால் பூனையோட லாங்குவேஜ் மியாவ் மியாவ் மட்டும் இல்லையாமாங்க. ஒவ்வொரு அனிமலை பார்த்தா ஒவ்வொரு சவுண்ட் எழுப்புமாமாங்க. ஒரு பூனையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதுக்கு பிடிக்காத பூனைனா அது ஒரு மாதிரிக்கு உரும்பும். அப்படி பூனை பார்த்தீங்க அப்படின்னா நூறுக்கு மேற்பட்ட டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் என்ன சொல்கிறது உரு சத்தம் வந்து பூனையினால் வந்து எழுப்ப முடியுமாமாங்க.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வருதுங்க. நம்மளுக்கு மட்டும் கிடையாதுங்க, பூனைக்கும் தான் வருது. நம்மளுக்கு மூஞ்சியில் வருது, பூனைக்கு தாடையில் வருதுங்க. இந்த இந்த பிம்பிளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஃபிளைட் ஆசின்னு சொல்கிறாங்கங்க. இதனால அதிகப்படியான ஹீட்டையும் தாங்கிக்க முடியுங்க. இதுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குங்க.
மனிதர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூஞ்சியில் இருக்கிற மீசையில் வந்து ஜஸ்ட் அது முடிதாங்க எடுத்துருவாங்க. ஆனால் பூனைகளுக்கு இருக்குது இல்லைங்களா மீசை, அது ஜஸ்ட்டு முடி மட்டும் இல்லைங்க. அதில் வந்து அந்த முடியில் வந்து சதையும் ரத்த ஓட்டமும் இருக்குதாமாங்க. அந்த மீசையை வச்சு தான் அது அதை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நுகர்ந்து பார்த்து கண்டுக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கிறது வந்து மீசையில் தான். அதனால தான் பூனை அதோட மீசையை பத்திரமா வச்சுக்குதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பூனைக்கு நம்மளை சென்சிட்டிவான வயிறு இருக்குங்க. அதனால் நம்ம வள நம்ம வளர்த்துற பூனைக்கு பச்சை மிளகாய் கொடுக்கக்கூடாது, சாக்லேட் கொடுக்கக்கூடாது, பூண்டு, பச்சை தக்காளி இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க.
இதெல்லாம் இருக்கிற சாப்பாட்டை அது சாப்பிடாதுங்க.
ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா டைஜஷன் இதுக்கு ஒழுங்காக நடக்காதுங்க. அதனால தான் சாப்பிட மாட்டேதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கருப்பு பூனை பார்த்தாலே அபசகுணம்னு சொல்கிறோங்க. ஆனால் ஃப்ரான்ஸ் நாட்டிலாம் அது அவங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூனை பார்த்தீங்கன்னா அதோட ஹார்ட் பீட் வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி நாற்பது
வரைக்கும் ஒன் மினிட்ல துடிக்குமாமாங்க. இது மனுஷங்களோட ஹார்ட் பீட்டை விட அதிகங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பூனைகளுக்கும் ட்வின்ஸ் பிறக்குங்க. ஆனால் அது ரொம்ப ரேருங்க.
பூனைகளுக்கும் ட்வின்ஸ் பிறக்குங்களாமா. ஆனால் ஒரு பூனை ஆறு குட்டி ஏழு குட்டி சர்வசாதாரணமாக போடுங்க. உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்கும் நான் எங்களுக்கு தெரிஞ்ச பூனையை பற்றின தகவல்களை உங்களோட பகிர்ந்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. பாய். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க?